வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நாளை இரவு 7:15க்கு மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறார். nithishkumar அவர்களும் chandrababunaidu அவர்களும் அவர்களுடைய ஆதரவில் அவங்க மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறாங்க. எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, ஆட்சி கவிழுமா கவிழாதா அப்படின்ட்டு. கவிழ்றதுக்கு ஆட்சி கவிழ வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30% சொல்லலாம். அதையும் தாண்டி ஆட்சி கவிழ வாய்ப்பு இல்லை. nithishkumar அவர்களும் chandrababunaidu அவர்களுடைய மனதில் என்ன ஓடி இருக்கும் அப்படின்னா, என்ன ஓட்டம் இருக்குன்னா, இந்தியா கூட்டணிக்கு அவங்க போகிறாங்கன்னு வைங்க. அந்த இந்தியா கூட்டணி எவ்வளவோ கட்சிகள் சேர்ந்தது தான் இந்தியா கூட்டணி. congress மட்டும் அதில் ஹெட்டு கிடையாது. எத்தனையோ கூட்டணியில் எல்லா கூட்டணியும் சேர்த்தா தான் அவங்க வந்து அவ்வளோ வர முடியும், பெரும்பான்மையை நிரூபிக்க முடியும். அப்படின்னா அந்த கட்சிக்குள்ளே இவங்க போனாங்க அப்படின்னா ஒரு 10ஓட 11 தான் அந்த கட்சிக்குள்ளே இவங்க ஒரு கேபினேட்டை கேட்கலாம் கரெக்டாக. ஆனால் அதையும் தாண்டி என்டிஏ கூட்டணிக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா, பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா கேபினெட் கொஞ்சம் அதிகமாக கேட்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா 10ஓட 11 தான். எங்கே அப்படின்னா இந்தியா கூட்டணி இவங்க போய் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா 10ஓட 11 தான். ஒவ்வொரு கூட்டணிக்கும் ஒவ்வொரு முரண்பாடுகள் இருந்தது அப்படின்னா சீக்கிரம் அங்கே ஆட்சி கவிழ்ந்துடும். இங்கே அப்படி கிடையாது, பாஜக அதுக்கப்புறம் இவங்க 2 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய என்ன ஓட்டம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, chandrababunaidu அவர்களுக்கும் nithishkumar அவர்களுக்கும் நம்ம 10ஓட 11 இருக்க வேணாம், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா தனி கெத்தாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட முடிவாக இருக்கும். அதனால தான் அவங்க வந்து பாஜகவை சூஸ் பண்ணியிருப்பாங்க. பாஜகவில் இவங்க ஏதாவது ட்விஸ்ட் வச்சாங்க அப்படின்னா, இந்த chandrababunaidu அவர்களும் nithishkumar அவர்களும் ஏதாவது ட்விஸ்ட் வச்சாங்க அப்படின்னா இவங்க ஆட்சி கவிழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுது அரசியல் களம் அப்படின்ட்டு பயணிச்சா தான் தெரியும். ஸோ பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக நாளை பதவியேற்கிறார். ஸோ நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு உயர்ந்திருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு கட்சி அதிமுக கூட்டணி போட்டிருந்தது அப்படின்னா இங்கே கூட்டணி கணக்குகள்லாம் மாறி இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கூட்டணி கணக்கை தப்பாக போட்டாங்க அப்படின்ட்டு அதிமுக அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதிமுக சரியாக போட்டிருந்தா இங்கே கூட்டணியில் வந்து நிறையா தொகுதிகளை அவங்க வந்து வாங்கியிருக்கலாம். அண்ணாமலையோட பங்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தன்னிச்சையாக நின்று இந்த அளவுக்கு, அதாவது பிஜேபிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னே தெரியாது, அதை வந்து அண்ணாமலை அவர்கள் உயர்த்தியிருக்காரு, அடுத்த நிலைக்கு கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிறது இந்த தேர்தல் வியூகத்தில் நல்லா தெரியுது. ஏன்னா அண்ணாமலையோட உழைப்புக்கு அந்த வாக்கு சதவீதங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் நண்பர்களே, அரசியல் களம் எப்படி பயணிக்க போகுது, இனி இவங்க எப்படி பயணிக்க போகிறாங்க. நாளை பதவியேற்பு விழா. எனக்கு தெரிஞ்சு ஆட்சி கவிழ வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 10ஓட 11 போறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு நல்ல கெத்தா ஒரு ஆட்சியில் உட்காரக்கு தான் chandrababunaidu அவர்களும் nithishkumar அவர்களும் விரும்புவார்கள் என்பது என்னுடைய கருத்து. எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், அவர்கள் ஆப்போசிட் பார்ட்டிக்கு போவாங்களா அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு 30 விழுக்காடு வாய்ப்பு இருக்குது, 70 விழுக்காடு வாய்ப்பு இல்லை. தன்னுடைய கெத்தை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா தனியாக ஒரு கட்சி, அதிகமாக இருக்க கட்சி கூட நம்ம இருந்தே ஆகணும். அது போல தான் அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.